ஒரு சுவையான சிம்பிளான புடலங்காய் முட்டை பொரியல் செஞ்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். ஹாய் எவ்ரிபடி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து மத்தியான சாப்பாடுக்கு ஒரு பொரியல் செய்ய போகிறேன். அது என்னன்னா புடலங்காய் முட்டை பொரியல். இது வந்து சின்ன பிள்ளைங்க புடலங்காய்னா சாப்பிட மாட்டாங்க, வேணான்னு சொல்லிடுவாங்க. இது இந்த முட்டையோடு சேர்த்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது அது தெரியாது, அவங்க சந்தோஷமா சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ புடலங்காய் முட்டை பொரியலுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு புடலங்காய் எடுத்து சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு பச்சை மிளகாய் அதை கீறி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு சிறிதளவு, கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு. இப்போ ஃபஸ்ட்டு வெங்காயத்தை இதில் போட்டணும். அப்படியே லைட்டாக கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். இப்போ இந்த இஞ்சி சேர்த்துக்கணும். இப்போ இந்த புடலங்காவை நம்ம சேர்த்துக்கணும். இந்த புடலங்காவை இப்படியோ இந்த எண்ணெயிலேயே தான் நம்ம வதக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ பாருங்க, இந்த மஞ்சத்தூளை இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 நிமிஷம் வதங்கியிருக்கு. இப்போ ஜீரகத்தை சேர்க்கிறேன். இதை அப்படியே கிண்டிட்டே இருக்கணும். கொஞ்சம் சிம்ல வச்சு நம்ம செய்யணும். இந்த புடலங்காய் பாருங்க, இந்த புடலங்காய் வந்து அதுல மருத்துவ குணம் இதுக்கும் நிறைய இருக்கு. இது வந்து இதோட வேறு, இலை, விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே மருந்துக்கு யூஸ் பண்றாங்க இதை. அப்புறம் இது வந்து நம்ம கூட்டு செய்யலாம், பாசிப்பருப்பு போட்டு. இன்னொன்று வந்து சாம்பார்ல கூட போடுவாங்க சில பேர். அப்புறம் பொரியலும் செய்யலாம். இந்த பொரியல் தான் இதுல வந்து முட்டை சேர்த்து செய்யறேன் நான். இப்போ இதுல உப்பு அரை டீஸ்பூன் சேர்க்கிறேன்.
இந்த புடலங்காய் வந்து இது சீக்கிரமே ஜீரணம் ஆயிரும். இந்த கூட்டு சாப்பிட்டாலும் சரி, பொரியல் எதுவாக இருந்தாலும் இது சீக்கிரமே ஜீரணம் ஆயிரும். இன்னொன்று வந்து இது வாதம் பித்தத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. அதனால இதை வந்து நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கணும். வாரத்துல ஒரு நாளாவது இந்த புடலங்காய் காயை நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிடணும். இந்த காயில இன்னொரு மருத்துவ குணம் இருக்குங்க. இது வந்து வயிற்றுல உள்ள பூச்சியை கொல்லும். பாருங்க, இது மாதிரி முட்டையை கொஞ்சம் பீட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்க, காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ முட்டையை சேர்த்துக்கிறேன். இந்த முட்டையோட சேர்த்து இந்த காயும் நல்லா அப்படியே கிண்டிட்டே இருக்கணும். அப்படியே உதிரியா வந்துடும். இப்போ பாருங்க, புடலங்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கு இந்த புடலங்காய் முட்டை பொரியல். இது சின்ன பிள்ளைங்களும் சாப்பிட்ருவாங்க. காயா கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அதனால இப்படி செஞ்சு கொடுங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் இது. எங்கள் வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Thank you.